ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அனைவருமே உங்களுடைய விதி ஜாதகத்துல யாருக்கெல்லாம் குரு பகவான் நல்லா இருக்காரோ பயங்கரமான ஒரு தங்கமான ஒரு கிரக பெயர்ச்சிங்க. குரு பகவானுடைய அதிசார கிரக பெயர்ச்சி கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை கரெக்டா ஐம்பது நாட்கள் அவர் உச்சமான நிலையில போறாரு. அதிசாரமாக புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதம் இருந்து பெயர்ச்சியாகி புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு அதிசாரமாக ஐம்பது நாட்கள் மட்டும் வந்துட்டு போறாருங்க. இது எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஒரு மனிதனுக்கு தங்கம், பொன், பொருள், நகை எல்லாமே குரு பகவான் தான். நிம்மதியான ஒரு அனுகூலம். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை தோஷத்தை நீக்கக்கூடிய கிரகம் குரு பகவான் தான். எப்படிப்பட்ட ஒரு தோஷமா இருந்தாலும் சரி, திருமணத்துக்கா இருந்தாலும் சரி, மத்தபடி பித்ரு தோஷமா இருந்தாலும் எல்லா தோஷத்துக்குமே குரு பகவான் நல்லா பார்த்துதான் அவங்க ஜாதகத்துல மிகப்பெரிய அளவுக்கு போகலாம். இப்ப அப்படிப்பட்ட குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல குரு பகவான் யாருக்கெல்லாம் நல்லா இருக்காரோ அவங்க எல்லாம் மிகப்பெரிய ஒரு உச்ச கட்டத்துக்கு போகக்கூடிய கிரக பெயர்ச்சியாக இந்த டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி இருக்குங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப உச்சமான குரு உங்களுக்கு எப்படிப்பட்ட வேகமான குருவாக யோகமான குருவாக இருக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு மேசராசியாருக்கு ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதுலயுமே ஒரு தைரியமான குணம் இருக்கும். எப்படி இந்த ராசியில பிறந்துட்டா ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, பயங்கரமான ஒரு நீதியான குணம், நேர்மையான குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க மேசராசிக்காரங்க. லட்சியத்தை அடையணுமா கண்டிப்பா அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை மேசத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, எப்போதுமே சரி தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசி மேச ராசி தான். அப்படிப்பட்ட மேசராசி என்பதற்கு குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி பேரே அதிசார உச்ச பெயர்ச்சி. உங்களுடைய விதி ஜாதகத்துல குரு பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கிறார், இதான் நீங்க பார்க்கக்கூடிய முதல் விஷயம். குரு பகவான் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா, இதுதான் நீங்க ஜாதகத்துல ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
ஏன்னா ஒரு மனிதனுக்கு குரு பகவானுடைய திசை புத்தி வந்தாவே ஒரு மனிதனுக்கு பெரிய லெவலுக்கு அந்தஸ்து, கௌரவம், ஒழுக்கம், பணம், வருமானம், இன்கம் எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் தாங்க. ஒருத்தருடைய மனிதருடைய ஜாதகத்துல எவ்வளவு ஒரு தோஷம் இருந்தாலும் சரி, அந்த தோஷத்தை போகக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் தான். அதனாலதான் சொல்லுவாங்க, குரு பார்த்தால் கோடி நண்பன். அப்ப குரு பகவான் இப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? கண்டிப்பா இது மேச ராசிக்கு மிக நிறைய கெட்ட விஷயத்த சரி பண்ணக்கூடிய பெயர்ச்சி தான் இந்த குரு பகவானுடைய உச்சமான பெயர்ச்சி. அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு பலத்துல இருக்க அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி பயிற்சி ஆகி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை கரெக்டா ஐம்பது நாள் இவருடைய பெயர்ச்சி மேக்சிமம். இது என்ன மாதிரி யோகத்தை, அதுல வேற வக்ரமா வரும், இடையில வக்ரமா வர, அது வக்ர பயிற்சி தனியா நம்ம போடுவோம். இப்போ உச்சமான காலத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார் உங்களுக்கு பாருங்க. குரு எத்தனாம் வீட்டு அதிபதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டா பாக்யாதிபதினு சொல்லுவாங்க. நம்முடைய ஜாதகத்துல ஒன்பதாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல ஒண்ணு அஞ்சு ஒன்பது அதுல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அது நல்லதை மட்டும்தான் பண்ணும், கெட்டதை பண்ணவே பண்ணாது. ஏன்னா உங்களுக்கு அவர் தான் ஒன்பதாம் வீட்டு அதிபதி. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை காட்டக்கூடிய கிரகம் குரு பகவான். நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய லட்சியத்தை நோக்கி ஜெயிக்கணும்னா குரு பகவான் வேணும். எப்படி அது எந்த காரியத்திலும் நீங்க ஜெயிக்கணும்னா குரு பகவான் உங்களுக்கு முக்கியமான கிரகம். ஏன்னா உங்க ராசியுடைய அதிபதிக்கு அவர் நட்பு கிரகம். அது மட்டும் இல்லைங்க, அது அது ஒன்பதாம் இடத்துல என்ன இருக்கு, உங்களுடைய தந்தை, பூர்வீகம், அடுத்து ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து, கௌரவம், திடீர் யோகங்கள் எல்லாமே ஒன்பதாம் இடம் தான். ஒன்பதாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா வாழ்நாளும் கஷ்டமே பட மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வீட்டு வெளிநாடு போகணுமா, குரு பகவான் வேணும் உங்களுக்கு. கோச்சார கிரகத்துல வெளிநாடு, வெளியூரு. அடுத்து பார்த்தா நல்லா தூங்கணும், நல்ல ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு விரைய செலவு, மருத்துவ செலவு எல்லாமே இந்த பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குருபகவான் இப்ப எங்க இருக்காரு தெரியுங்களா? நாலாம் இடத்துல உச்சத்துல சூப்பரா சுயசாரம் வாங்கி புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல அழகா உட்கார்ந்துருக்காரு. அவருடைய சொந்த நட்சத்திரத்துல இருக்கிறார். அப்ப யாருக்கெல்லாம் ஜாதகத்துல குருவுடைய திசை புத்தி வந்தால், மேக்சிமம் குரு தசை வராது, குரு புத்தி வந்தால் நிறைய பேருக்கு கெட்ட விஷயம் நடக்காது. ஜாதகத்துல குரு நல்லா இருந்தால் உங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றியான நேரம் பார்த்துங்க. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா இப்ப குருபகவான் நல்லா இருந்தா போதும். உங்களுக்கு மேசராசியை பொறுத்தவரை எல்லாரும் ஏழரை சனியில விரைய சனி சொல்லுவாங்க. தயவு செய்து விரைய சனியை கண்டு பயப்படாதீங்க. யாருமே மேசராசி சொல்றேன், தயவு செய்து பயப்படாதீங்க. சனி பகவான் பாதிப்பாரு, அப்படி பண்ணுவார், இப்படி பண்ணுவாருன்னு பயப்படாதீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை தான் உங்களுக்கு தைரியம் பாத்துக்கங்க.
ஏன்னா சனி பகவானும் குருவுடைய நட்சத்திரம் போறதுனால அவர் பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. இந்த டிசம்பர் மாசம் ஆறாம் தேதிக்குள்ள குறைவாகும். ஏன்னா இதுக்கு முன்னாடி கடன் பிரச்சனை இல்லாத ஆளே இல்லைங்க. இதை கேட்டு பாருங்க, கடன் பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்குன்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க, மே மாசம் வரை நிறைய பேர் கஷ்டத்தை பார்த்திருப்பீங்க. நிறைய கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வருமான பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, பெருங்கொண்ட பணத்துல பிரச்சனை, திருமணத்தை தடை, வேலை கிடைக்காம எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க பாருங்க. மே மேக்சிமம் இந்த ஆகஸ்ட் மாசம் வந்து பாருங்க, எத்தனை பேர் வேலை இல்லாம வேலை உத்தியோகத்துல தடையை பாக்குறது, வம்பு வழக்க பாக்குறது, பிரச்சனையை பாக்குறது, நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு கண்டி வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மைக்கு போறது எல்லாமே நடந்திருக்கும் மேஷத்துக்கு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? மேச ராசி தான். அதிக ஜாதகம் கொடுத்தவங்க தான். நிறைய அதிக சப்ஸ்கிரைபர் கொடுத்தது அவங்க தான் குரு சுக்கிரன் ஜோதிட டிவில. இப்ப எல்லாமே டோட்டலா ஆகுது, டோட்டலா மாறுது. முதல் பலனே சொல்றேன் உங்களுக்கு. எடுத்தவனே நான் வீடு கட்டணும்னு எனக்கு எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? மேசராசிக்கு வீடு கட்டணும்னு ஆசை இருந்துட்டால் கண்டிப்பா நீங்க வீடு கட்டுவீங்க. அதுவும் சொந்தமா இடம் வாங்கி, காசே இருக்காது உங்கள்கிட்ட, ஒரு ரூபாவோட பணம் இருக்காது. நீங்க என்னங்க இப்படி சொல்றீங்க வீடு கட்டுவீங்கன்னு சொல்லி, நான் பயங்கரமான கஷ்டம், பணம் காசு என்கிட்ட இல்லை, எப்படி கட்டுவீன்னு கேட்பீங்க. கண்டிப்பா நீங்க கட்டுவீங்க. ஏன்னா குரு பகவான் நாலு எட்டு பன்னெண்டு தான் பார்ப்பாரு. அது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பணம் வந்துடும். அப்ப வீட்லயே இடத்துலயே பூமியில உள்ள கோர்ட்டு கேஸு, அப்பாவுடைய சொத்து சார்ந்த பிரச்சனை இருந்தால் சரியாகும். அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் ஒரு பிரச்சனை சரியாகும். வேலை கிடைக்காத அனைவருக்குமே இந்த குரு பகவானுடைய கிரக பயிற்சி பயங்கரமான ஒரு வேலையில பெரிய ப்ரொமோஷனான வேலைக்கு அனுகூலத்தை பண்ணிவிடும். ஏன்னா குரு பகவான் சனி பகவானை பார்ப்பாரு டைரக்டா. அந்த சனி பகவான் ஆறாம் இடத்தை பாக்குறதுனாலதான் வேலை கிடைக்குங்கிற வார்த்தையை சொல்றேன். நான் காரணம் இல்லாம நான் சொல்லலை. உங்க ஜாதகத்துல யாரெல்லாம் தசாபதி நல்லா இருக்கும், வேலை கிடைக்கலாம், வேலை உத்தியோகம் அனுகூலமா வரும், கடன் பிரச்சனை தீரும், பகை பிரச்சனை தீரும், எதிரி பிரச்சனை வரும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். வெளிநாட்டு உள்ளவங்க வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை உண்டு. கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் இருக்காதுங்க. திருமண வாழ்க்கையுள்ள தடைகள் நீங்கக்கூடிய நேரம் தாங்க இப்ப. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்றது நல்லா இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். மெயினா யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும். மெக்கானிக்கல் நல்லா இருக்கும். அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய மாணவ மாணவி அனைவரும் எழுதுங்க. ரிசல்ட் வரணும் என்னன்னு கேளுங்க. நல்ல ரிசல்ட் அரசாங்க நீங்க எக்ஸாம்ல பாஸ் பண்ண போறீங்க. யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட எந்த வேலையா இருந்தாலும் சரி, commission agency, real estate business, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கலைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து சார்ந்த வில்லங்க பிரச்சனை எப்படிப்பட்ட வழக்கம் சரியாயிரும். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தார். உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்ல மருத்துவ செலவு இல்ல ராஜா. பண்ணுமே நீங்க மருத்துவ செலவை பத்தி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இனிமே ரொம்ப செலவு வந்துச்சு பாத்தீங்களா? நிறைய பேர் மருத்துவமனைக்கு போனது, நிறைய பேர் காலில் அடிபடிச்சா, வயிறுல அடிபடிச்சா, இதுதான் இது ரெண்டு சம்பந்தப்பட்டதுல உங்களுக்கு கை வச்சிருப்பார். இனிமே மருத்துவ செலவு குறைஞ்சிரும். ஆரோக்கியத்தோட ஹெல்த்தோட இந்த குருபகவான் கிரக பயிற்சி நல்லா இருக்கு பாருங்க. ஆனா இப்ப சுப செலவா பண்ண பாருங்க. இதான் நீங்க பண்ணக்கூடிய விஷயம்.
வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம், வெளிநாடு, வெளியூர், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறுது எல்லாமே படிங்க. இதுதான் குரு பகவான் இப்ப செய்யக்கூடிய வேலை. இப்ப நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் அஸ்வின்ல பிறந்தவங்க எதுவுமே தைரியம், தன்னம்பிக்கை, எதுலையுமே நீதி, நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், தைரியமான குணம் உங்கள்ட்ட இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு விநாயகர் பெருமானுடைய அனுகிரகம் முழுக்க இருக்குது. இடம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, சுபகாரியம் பண்றதோ, சுப செலவு பண்ணக்கூடியோ, அதே மாதிரி குடும்பத்துல வருமானம், உங்களை எண்ணமே வருமானம், வருமானம், காசு, பணம், இன்கம், இதை பத்தி மைண்ட் சிந்தனை போகும். உங்களுடைய அடுத்த எண்ணமே உங்களுடைய திருமண வாழ்க்கை, குடும்பத்தை வாழ்க்கை, பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் எடுக்கணும் எண்ணங்கள் போகும். எல்லாமே உங்களுக்கு மாறுது. இடம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, பூமி சார்ந்த விஷயம் வாங்குறதோ, வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷன் போறதோ, தொழில் உத்தியோகத்துல நல்லா இருக்கிறதோ, படிப்புகளில் நல்லா ஒரு மாற்றம் முடியும் அப்படின்னா சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்வினுக்கு அப்புறம் பரணி செலவு பண்ணுங்க. ரொம்ப நாகரிகமான குணம், நல்லா ஒழுக்கமான குணம், திறமையான குணம், ரொம்ப நாகரிகமான குணம், ரொம்ப டீசெண்டா இருப்பீங்க. எதுலையுமே கொஞ்சம் அவசரப்பட மாட்டீங்க. இப்ப எல்லாமே உங்களுக்கு பக்கம் வெற்றியா வருது. இப்ப நீங்க அரசாங்க வேலை, அரசு முன் அனுகூலம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிர் பிரச்சனை சரியாகிறது. அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கிறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலை உத்தியோகத்துல சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்பு, தொழில நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு, நீங்க நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே தேடி வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை சில எதுலையுமே நல்ல ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், நல்லா டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எது வந்தாலும் நீங்க பயப்படாம இருங்க. உங்க எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தேடி வருது. அதாவது இந்த கார்த்திகை சில பிறந்தவங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், அரசாங்க வேலை, அரசு அனுகூலம் எல்லாமே சூப்பரான ஒரு அமைப்பு அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய நேரம் உங்க பக்கம் தேடி வருது. குரு பகவான் அள்ளி கொடுக்க ரெடியா இருக்காரு. இப்ப தங்கமோ, பொண்ணோ, பொருளோ, நகையோ, இல்ல பெருங்கொண்ட பணமோ, இன்கமோ எல்லாமே குரு தான் அதிபதி. இது எல்லாமே ஒரு சுப செலவா வரக்கூடிய அமைப்பு பக்காவா எதிர்பார்த்து வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பயிற்சி மேசராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.